ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய்ராம், இது பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு நம்ம எவ்வளோ விமர்சனையாக எவ்வளோ ஒரு கிராண்டாக நம்ம செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு வருஷத்துக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட். எனக்கு அந்த அம்மாவுடைய அனுகிரகம் நிறைய கொட்டி கொடுத்துன்னு இருக்காங்க. காரணம் என்னன்னா, நான் முதல் முதல் வரலட்சுமி நோன்பு பண்ணும்போது 9 பேருக்கு நான் கொடுத்தேன். இன்னைக்கு கிட்டத்தட்ட அம்மா நான் மஞ்சள் குங்குமம் வாங்க வந்தம்மா நைட்டு 11:30 வரைக்குமே 10:30 வரைக்கும். இந்த லாஸ்ட் டைம் இப்போது பண்ண இந்த வரலட்சுமி நோன்புக்கு 10:50க்கு வந்து ஒரு அம்மா கதவு தட்டுறாங்க. அம்மா குங்குமம் கொடுக்குறீங்கன்னு சொன்னாங்க, அதனால் வந்தம்மா அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு அட்சய பாத்திரம் மாதிரி எனக்கு கொட்டி கொடுக்கறது லக்ஷ்மி மா தான். நான் எப்பவுமே சொல்லுவேன் சாய்ராம், லக்ஷ்மி மாக்கு நீங்கள் பூஜை பண்ணுங்க, நம்மக்கிட்ட எப்பவுமே சௌபாக்கியத்தோடு அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு. இது வந்து ஏன் இந்த வீடியோ நான் போடுறேன்னா, வரலட்சுமி நோன்பு ஒரு அம்மா நம்மளுக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இது வந்து அந்த அம்மாவுடைய பொண்ணு காலேஜ் படிக்கிறச்ச நம்ம வரலட்சுமி நோன்பு வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ நான் வீடியோஸில் போட்டிருந்தேன், நீங்கள் வாங்க அப்படின்னு அவங்க வந்தாங்க. தென் அதுக்கப்புறம் அவங்க பொண்ணுக்கு திருமணம்னு சொல்லி நம்மக்கிட்ட ப்ரேயர்ஸ் வச்சாங்க. அப்பவும் வரலட்சுமி நோன்பு, அதாவது திருமணம் வந்து ஒரு 3-4 மாதம் கழித்து அவங்க பண்ணுறேன். ஆனால் முன்னாடி வரலட்சுமி நோன்பு வந்துச்சு. அப்போ சொன்னது இன்னும் ஒரு 4 மாதம் கழித்து என் பொண்ணுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுமா அப்படின்னு. அதுலேயும் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. மஞ்சள் குங்குமம் வாங்கி தாம்பூலம் வாங்கிக்கிட்டாங்க. தென் அதுக்கப்புறம் அவங்க போன வருஷம் வந்தப்போ என்ன சொன்னாங்கன்னா, கல்யாணம் ஆகிட்டு 2-3 வருஷம் ஆகுதுமா, இன்னும் குழந்தை இல்லை. அப்போ தான் அவங்க எனக்கு இந்த டீட்டெயில் எல்லாம் சொன்னது. இவ காலேஜ் படிக்கும்போது நான் வந்தேன், திருமணத்துக்கு முன்னாடியும் நான் வந்தேன், நல்லபடியாக திருமணம் ஆச்சு. ரொம்ப நாள் தள்ளி போயிட்டு இருந்தது, நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணேன், நல்லபடியாக திருமணம் ஆச்சு. இப்போ அகைன் குழந்தை வந்து 3 வருஷமாக குழந்தை இல்லைம்மா. அப்போ எனக்கு டக்குன்னு எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது, நம்ம போகலாமான்னு யோசிச்சுட்டு நான் அப்படியே மறந்துட்டேம்மா. அது ஒரு 1 வீக்கே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கனவு வந்தது. என்னன்னா, நீங்கள் எனக்கு வரலட்சுமி நோன்புக்கு வாங்கன்னு சொல்லி நீங்கள் கூப்பிடுறீங்க, அந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்ததுமா. ஏன்னா நம்ம தாம்பூலம் கொடுக்குறோம் சாய்ராம், நீங்கள் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ வகையான ஸ்வீட்ஸு, ஃப்ரூட்ஸு, சாரீ, ப்ளவுஸு, தட்டு, தாம்பூல தட்டு எல்லாமே சேர்த்து நான் கொடுக்கறதுனால அதை வாங்கிறதுக்கு எனக்கு முன்னாடியே சொன்னால் நான் அத்தனை பேருக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி வச்சுருவேன். எவ்வளோ பேராக இருந்தாலும் சரி, நான் அதை சொல்கிறேன் இல்லைங்களா, அன்னைக்கு மட்டும் எவ்வளோ பேர் வந்தாலுமே அன்னைக்கு அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது முன்னாடியே எனக்கு சொல்லி வைப்பாங்க. அதே போல் வைக்கும் போது இந்த அம்மா வந்து என்கிட்ட வரேன்னு இன்ஃபார்ம் பண்ணலை, சடனாக அவங்க வந்துட்டாங்க. அவங்க வந்து இங்கே ஓல்டு வாஷர்மேன் பேட் சென்னையில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டாங்க. அப்போ நான் கேட்குறேன், வாங்கம்மா அப்படின்னு, ஏன்னா வந்தவங்கள எதுவும் பண்ண முடியாது. ஸோ வாங்கன்னு சொல்லி எல்லாம் இது பண்ணுவோம். பொண்ணு எப்படி இருக்காங்கன்னு கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணது எல்லாத்தையும் என்கிட்ட அவங்க சொன்னாங்க. இப்போவும் குழந்தை இல்லைம்மா, அதனால தான்மா இந்த வரலட்சுமி நோம்புக்கு வந்தேன். இது வந்து நான் ஒரு 20-25 நாளைக்கு முன்னாடி நினச்சேன் சாயம்மாக்கு ஃபோன் பண்ணணும், போகலாமா இல்லை என்னன்னு முன்னாடி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் மறந்துட்டேம்மா. ஆனால் நான் கனவுல வந்து இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னே கனவு வந்து நீங்களே என்னை வான்னு கூப்பிட்டீங்க, அதனால நான் இந்த வரலட்சுமி நோம்புக்கு வந்தேம்மா. நான் வந்து வண்ணாரப்பேட்டையிலேருந்து வரணும், ஸோ அதனால் எனக்கு ரொம்ப டிலே ஆயிடுச்சுமான்னு சொல்லிட்டு ஈவினிங் ஒரு 7:45 8 அந்த மாதிரி தான் வந்தாங்க. வந்தோடனே சொன்னது வந்து, போன வருஷம் இது போல் வந்தம்மா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னாங்க. ஆமாம்மா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த முறை அவங்க அதே போல் வந்தாங்க. வந்த உடனே என்கிட்ட வந்து சாயம்மா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நான் இதை எல்லாம் இங்கே நிற்கிறேன், ஏன்னா அன்னைக்கு வந்து நிறைய பேர் வருவாங்க இல்லைங்களா. ஸோ கூடி இருந்த மக்கள் முன்னாடி அவங்க சொன்ன விஷயம், எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் ஒவ்வொன்றும் நீங்கள் இங்கே வச்சுருப்பீங்க, நிச்சயமாக நடக்கும். ஏன்னா இந்த இடத்துல என் பொண்ணுக்காக நான் வந்த எல்லா விஷயமும் நடந்தது. குழந்தை இல்லைன்னு நான் போன வருஷம் வந்தேன், சாயம்மா என்னை கூப்பிடவே இல்லை. இந்த மாதிரி மிராக்கள் எனக்கு நடந்தது. நான் போன வருஷம் வந்தேன். என் பொண்ணுக்கு இப்போ வந்து குழந்தை வந்து உருவாயிருக்கு 8 மாதம். ஸோ இந்த முறையும் நான் வந்து வாங்கணும், இந்த வளையல போய் என் பொண்ணுக்கு போடணுங்கிறதுக்காக நான் வந்தேன். சாயம்மாவும் எனக்கு எல்லாமே எனக்கு மனசு நோகாமல், ஏன்னா முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணணும், சடனாக நான் வந்தேன், எல்லாமே எனக்கு புரியுது, நான் எல்லாத்தையும் ஷேர் பண்ணேன் சாயம்மாட்ட, எனக்கு அவங்க செய்தாங்க. என் பொண்ணு இன்னைக்கு எல்லா சந்தோஷமும் என் பொண்ணுக்கு இருக்குது. ஏன்னா வசதியான இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தும் குழந்தை 3 வருஷம் 3.5 வருஷமா இல்லைங்கிறது ரொம்ப பெரிய குறையா இருந்தது எனக்கு. என்னென்னமோ நான் பரிகாரம்லாம் வெளியில எங்க ஜோசியம் பார்த்தாலும் அவங்க ஏதாவது இது செய்யணும்னா நான் அந்த இடத்துல செஞ்சிருவேன். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நான் செய்தேன், எனக்கு எதுவுமே நடக்கலை. ஆனால் சாயம்மா கிட்ட வந்து நான் கேட்டேன், யோசித்தேன். அதுக்கப்புறம் சாயம்மா கனவுல வந்து என்னை கூப்பிட்டாங்க. கரெக்டாக அன்னைக்கு வரலட்சுமி நோம்பு நான் இங்கே வந்தேன். இங்கேருந்து வளையல் எடுத்துகிட்டு போய் என் பொண்ணுக்கு நான் போட்டேன். எனக்கு எல்லாமே நல்லபடியாக நடந்தது. ஸோ அதை ஷேர் பண்ணுறதுக்கு தான் நான் இந்த முறை வந்திருக்கேன். என் பொண்ணுக்கு வந்து இப்போ 8 மாதம் இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் இதை வந்து எல்லார் முன்னாடியும் சொல்லணும், சாயமா இதை நீங்கள் வீடியோலையும் சொல்லுங்க அப்படின்னு எல்லார் முன்னாடியும் அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. தென் நான் ஓகேனா வரலட்சுமி நோம்பு கும்பிட்டுட்டு எனக்கு அவுட் ஆஃப் ஸ்டேஷன் நான் வெளியில் கிளம்புற ஒரு சூழ்நிலை. அதில் நான் ஒரு 4-5 நாள் அந்த மாதிரி போயிடுச்சு. அகைன் அவங்க அங்கே எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சாயமா நீங்கள் ஏன் வீடியோ போடலை? நான் சொன்னேன், அம்மா நான் வெளியில் வந்திருக்கேம்மா, நான் அதுக்கப்புறம் போய் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நான் பண்ணிட்டு தாம்மா நான் வீடியோ போடணும்.
நான் வந்து கேமராமேன் டெக்னீஷியன்ஸ்லாம் எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. இல்லை சாயம்மா, நீங்கள் சீக்கிரம் போடுங்க. ஏன்னா இது வந்து நான் சாட்சி சொல்லணும்னு தான் நான் மனசில் நினச்சிட்டே இருந்தேன். எனக்கு நல்லபடியாக எல்லாமே நடந்துச்சுன்னா நான் சாட்சி சொல்லணும்னு. அது எனக்கு இன்னை வரைக்கும் சாயப்பா எந்த குறையும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் சோதனை கொடுத்தாலும் என்னை கைவிடலை. எனக்கு எல்லாமே சாயப்பா கொடுத்தாரு சாயம்மா. அது உங்கள் மூலியமா எனக்கு கிடைச்சிது. நீங்கள் கண்டிப்பாக மக்கள்கிட்ட சொல்லுங்க. உங்களுக்கு தெரியாது சாயம்மா, ஒரு வேலை இல்லை, ஒரு கல்யாணம் இல்லை, ஒரு ஏழ்மையாக இருக்கிறதையும் தாண்டி ஒரு குழந்தை இல்லைங்கிறது இந்த 3.5 வருஷமாக நானும் என் பொண்ணும் அவ்வளோ நரக வேதனை அனுபவித்தோம். இப்போ என் பொண்ணு கன்சீவ் ஆகி 8 மாதம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாயம்மா. இந்த முறை உங்கள் வரலட்சுமி நோம்பில் கலந்துக்கிட்டு அந்த வளையல் எடுத்துகிட்டு போய் என் பொண்ணுக்கிட்ட போட்டேன். என் பொண்ணு சொன்னா, அம்மா இந்த வளையல் போட்டுட்டு தான் நீ இதுக்கு மேலே நீ வளகாப்பு பண்ணணும்னு சொன்னால், நான் அடுத்த மாதம் 9வது மாதம் நான் வளகாப்பு பண்ணுவேன், கண்டிப்பாக உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவேன் சாயம்மானாங்க. அகைன் அவங்க ஃபோன் பண்ணாங்க. நான் அப்போ ஊரில் இருந்தேன். நான் அவங்கள்ட்ட சொல்லிட்டேன். திரும்பவும் இன்னைக்கு காலையில் ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் போடுங்க சீக்கிரம் அப்படின்னாங்க. ஸோ அதற்காக இந்த வீடியோ பதிவு. இந்த அளவுக்கு இது ஏன் சொல்கிறேன்னா, நம்ம ஒவ்வொரு முறையும் சாயப்பா கிட்ட நம்ம என்ன கேட்குறோமோ, மனசார என்ன வேண்டுறோமோ அது கிடைக்கும் சாய்ராம். இதை வந்து பல ஆயிரம் பேர் என்கிட்ட சாட்சி சொல்லிட்டாங்க. அவங்க வாய்ஸ் ரெக்கார்டு, அவங்களுக்கான பிரச்சனைகள் தீர்ந்தது, கல்யாணம், வேலை, குழந்தை, அவங்க என்ன கேட்குறாங்களோ எல்லாமே நடக்குது. இதில் என்ன எனக்கு ஒரு பேர் மக்கள் கொடுத்துருக்காங்கன்னா, உண்மையிலே மனமார்ந்து நான் சந்தோஷப்படுறது என்னன்னா, எவ்வளோ சொந்தங்களை எனக்கு சாயப்பா ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் சாயம்மா உங்கள்கிட்ட சொன்னால் இந்த விஷயம் நடக்குது, நிறைய வீடியோஸ் நாங்கள் பார்க்குறோம், இது நிறைய நான் வீடியோஸில் சொல்லியிருந்தாலும் என்கிட்ட அவங்க இன்ட்ரடியூஸ் ஆகிறது இதை வச்சு தான் இன்ட்ரடியூஸ் ஆகுவாங்க. எடுத்தோடனே நிறைய வீடியோஸ் பார்க்குறோம், நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் உங்ககிட்ட சொன்னால் நடக்குது, நீங்கள் இந்த பூஜை வழிமுறை சொன்னீங்கன்னா அவங்க அதை செய்யும்போது அது உடனே அது பலன் தர்றதுன்னு நான் நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டேன் சாயம்மா. நிறைய பேர் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. எனக்கு இந்த விஷயத்த நல்லபடியாக நீங்கள் முடிச்சு கொடுக்கணுன்னு தான் என்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. ஸோ அது எனக்கு சாயப்பா கொடுத்த பிளெஸ்ஸிங்ஸ் தான். எனிவேஸ் உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், அல்லது வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க, மெசேஜை டைப் பண்ணி கூட அனுப்புங்க. சம்டைம்ஸ் நான் ப்ரேயர்ஸில் இருக்கிறச்சு என்னால் பிக் பண்ண முடியாது. எதுவுமே நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். நீங்கள் எனக்கு வாய்ஸ் மெசேஜோ அல்லது மெசேஜில் டைப் பண்ணி அனுப்பிச்சிருந்தாலும் ஓகே தான். நான் ப்ரேயர்ஸில் வைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.